அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுடைய சமூகத்தில் ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களில் ஐவேளை தொழுகைக்கு பின்னாலும் தக்பீர் சொல்லப்படுகிறது. இது இஸ்லாத்தின் பார்வையில் கூடுமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் மார்க்கத்தில் நேரடியான ஆதாரம் கிடையாது. நபி அவர்களுடைய காலத்தில் நபிகளாரும் அதே போல சஹாபாக்கள் எல்லோரும் தக்பீர் முழக்கத்தை அதிகமாக உரத்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். குறிப்பாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரும் சேர்ந்து சந்தைக்கு செல்வார்கள். சந்தைக்கு சென்று அவர்கள் தனித்தனியாக சத்தத்தை உயர்த்தி சொல்வார்கள். அதை கேட்ட மக்களும் சொல்வார்கள் என்ற செய்திகளை எங்களுக்கு ஹதீஸிலிருந்து பார்க்கலாம். என்றாலும் ஐவேளை தொழுகைக்கு பின்னால் நபி அவர்கள் சொல்லிக் கொடுக்க மக்கள் சொன்னார்கள் என்றோ அல்லது எல்லோரும் சேர்ந்து கூட்டான முறையில் தஸ்பீஹ்களை தக்பீர்களை சொன்னார்கள் என்றோ எந்தவித செய்திகளும் கிடையாது. தனித்தனியாக எல்லோரும் எல்லா சந்தர்ப்பத்திலும் சொல்ல வேண்டும். இந்த நாட்கள் தக்பீருக்குரிய நாட்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், ஐயாமு தஷ்ரீக் ஐயாமு அக்லின் வஷுருபின் வதிக்கில்லா, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய நாட்களும் குடிப்ப குடித்து உண்ணுவதற்குரிய நாட்களும் தான் ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள். அல்லாஹு தஆலா திருமறை அல் குர்ஆனில் சொல்கிறார், நீங்கள் அந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் என்னை அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். எனவே அதிகமான தக்பீர்களை நாங்கள் சொல்ல வேண்டும். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீர்களை சொல்ல வேண்டும். சத்தத்தை உயர்த்தி சொல்வதாக இருந்தால் ஆண்களுக்கு சொல்லலாம். ஆனால் கூட்டாக ஒருவர் சொல்லிக் கொடுக்க இன்னொருவர் சொல்வதெல்லாம் பிதஅத்தான முறையாகும். குறிப்பாக ஐவேளை தொழுகைக்கு பின்னால் அப்படி தக்பீர் சொல்வதற்கு எந்தவித நேரடியான ஆதாரமும் கிடையாது.